குறிப்பாக தமிழகத்தில் இளைஞர்களுக்கான போதை பழக்கம், மது பழக்கம் இன்று மிக அதிகமாக கடந்த 4.5 ஆண்டு காலமாக திமுக ஆட்சியில் பரவி இருக்கின்றன. அதை தடுப்பது முக்கியமான நோக்கம் என்பதை அறிவித்திருக்கிறோம். அதே போன்று சமீபத்தில் கல்வியில் சிறந்த தமிழ்நாடு என்ற நிகழ்ச்சி நடைபெற்றிருக்கின்றது. ஆனால் தமிழகத்தில் இருக்க பல்வேறு பிரச்சனைகளை மறைத்து ஒரு மேலோட்டமாக இந்நிகழ்ச்சியை நடத்தி தமிழகத்தில் அனைத்தும் சிறப்பாக இருக்கின்றது என்கின்ற பிம்பத்தை கட்டமைக்கிறார்கள். குறிப்பாக தமிழகத்தில் இருக்கக்கூடிய அரசு கல்லூரிகளில் 90% கல்லூரிகளுக்கு முதல்வர்களே இல்லை அப்படி என்பது நம்மளுடைய புள்ளி விவரம். அதே போன்று பள்ளிகளில், அரசாங்க பள்ளிகள் 35,000 பள்ளிகள் இருக்கக்கூடிய தமிழ்நாட்டில் 4,500 பள்ளிகளில் முதல்வர்களே கிடையாது. ஆசிரியர்கள், கல்லூரி பேராசிரியர்கள் கணக்கை எடுத்துக்கொண்டால் இருக்கக்கூடிய 11,000 இடங்களில் 950 பணியாசிரியர் இடங்கள் காலியாக இருக்கின்றன. இவர்கள் தேர்தல் வாக்குறுதியில் இந்த பணியிடங்கள் எல்லாம் நிரப்பப்படும் என்று அளித்துவிட்டு 4.5 ஆண்டுகளாக ஒரு பணியிடத்தை கூட நிரப்பவில்லை. அரசாங்க கல்லூரிகளில் தலைமை ஆசிரியர் இல்லாமல், பள்ளிக்கூடங்களில் தலைமை ஆசிரியர் இல்லாமல் பிள்ளைகள் எப்படி படிப்பார்கள், கல்வி தரம் எப்படி உயர்வாக இருக்கும் என்பதே நம்மளுடைய முதல் கேள்வி. ASCR என்கின்ற தரவரிசை பட்டியலின்படி 8ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய அரசு பள்ளி மாணவர்களில் 75% மாணவர்கள் 2ஆம் வகுப்பு பாடத்தை கூட படிக்க முடியவில்லை என்பதுதான் தமிழகத்தில் இன்றைய அவல நிலை. இதை சுட்டிக்காட்டினால் உடனடியாக யூபிக்கு போ, பீகாருக்கு போ என்று சொல்கிறார்களே தவிர நம் மாநிலத்தில் இருக்கிய குறைபாடுகளை பேசுவதற்கு திமுகவினர் தயாராக இல்லை. தமிழ் பாட புத்தகத்தை இன்று இங்கே இருக்கக்கூடியவர்களிடம் அளித்தால் தமிழ் கூட இன்று தமிழகத்தில் படிக்க முடியாத ஒரு மோசமான சூழ்நிலைதான் இருக்கின்றது. அதை சுட்டிக்காட்டுவது தவறு என்பது அர்த்தமில்லை. அதை சுட்டிக்காட்டினால் தமிழகத்தை கொச்சைப்படுத்துவதாக அர்த்தமில்லை. தமிழகத்தில் கல்வித்தரம் மிக மிக மோசமாக குறைந்து வருகிறது என்பதில் எந்த மாற்று கருத்துமே இல்லை. அதை சரி செய்வதை விட்டுவிட்டு தமிழகம் சிறப்பாக தான் இருக்கின்றது என்று இன்று இருக்கக்கூடிய பிரச்சனைகளை மூடி மறைக்க பார்க்கிறார்கள். இரண்டாவது, அன்பில் மகேஷ் பொய்யாமொழி என்கின்ற கல்வி அமைச்சர், அவரே MCA computer science படித்த ஒரு பட்டதாரி. ஆனால் இன்று வரை 1 முதல் 10ஆம் வகுப்பு அரசாங்க பள்ளிகளில் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு கம்ப்யூட்டர் சயின்ஸ் என்ற ஒரு பாடத்திட்டமே கிடையாது. கம்ப்யூட்டர் சயின்ஸ் பிஎட் படித்துவிட்டு ஆசிரியர் தேர்வு தகுதி பெற்ற 64,000 ஆசிரியர்கள் இன்று தமிழகத்தில் வேலை வாய்ப்பு இல்லாமல் இருக்கிறார்கள். தமிழகம் சிறந்து விளங்குகிறது என்றால் 1 முதல் 10ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு கம்ப்யூட்டர் சயின்ஸ் என்ற பாடத்திட்டமே இல்லாமல் இன்று வரக்கூடிய விஞ்ஞான வளர்ச்சியும் ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் போன்ற பாடத்திட்டங்களையும் எப்படி நம்முடைய மாணவர்கள் படிப்பார்கள் என்று எதிர்பார்க்கிறோம் நாம்.
1 முதல் 10ஆம் வகுப்பு அரசாங்க பள்ளிகளில் படிக்கக்கூடிய மாணவர்கள் எண்ணிக்கை கிட்டத்தட்ட 2 லட்சம் பேர். ஒவ்வொரு ஆண்டும் 2 லட்சம் மாணவர்களுக்கு கம்ப்யூட்டர் சயின்ஸ் என்ற குறைந்தபட்ச பாடத்திட்டம் இல்லாமல் அவர்கள் எப்படி நாளை மிகப்பெரிய மென்பொறியாளர்களாக வருவார்கள் என்று எதிர்பார்க்கிறோம். ஆகையால் தமிழகத்தில் இருக்கக்கூடிய குறைபாடுகளை முதலில் சரி செய்துவிட்டு அதற்கு பின்பு இவர்கள் தம்பட்டம் அடிப்பதை செய்ய வேண்டும் என்பது நம்முடைய தாழ்மையான கருத்து. இரண்டாவதாக, நிதி பற்றாக்குறை இருக்கக்கூடிய மாநிலங்களில் கீழிருந்து இரண்டாவது பட்டியலில் தமிழகம் இருக்கின்றது. கிட்டத்தட்ட 37,000 கோடி நிதி பற்றாக்குறை தமிழகத்தில் இருக்கின்றது. ஆனால் நாம் கொச்சைப்படுத்திக் கொண்டே இருக்கக்கூடிய உத்தரப்பிரதேசம் இன்று 36,000 கோடி நிதி உபரியாக பெற்று முதல் மாநிலமாக இருக்கின்றது. இதை சொன்னால் உடனே உத்தரப்பிரதேசத்திற்கு நிதி அதிகமாக வழங்கிவிட்டார்கள், தமிழகத்திற்கு வழங்கவில்லை என்று சொல்கிறார்கள். ஆனால் கடந்த 75 ஆண்டுகளாக ஒரே சதவீதத்தின் அடிப்படையில் தான் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டு வருகின்றது. திமுக ஆட்சி 4.5 ஆண்டுகளாக அனைத்து வரிகளையும் உயர்த்தி இருக்கின்றன. பால் விலை உட்பட அனைத்து விலைகளையும் உயர்த்தி இருக்கின்றன. இவர்கள் வாக்குறுதியில் கொடுத்த எந்த வேலை வாய்ப்பையும் வழங்கவில்லை. அப்படி இருந்தும் நிதி சூழ்நிலை மிக மோசமாக இருக்கின்றது என்றால் இவர்கள் நிதி நிலைமையை மிக மோசமாக கையாள்கிறார்கள் என்றுதான் அர்த்தம். PTR Palanivel Thiagarajan என்கின்ற திமுக அமைச்சர் அவர் சொன்ன 3 விஷயங்கள், டாஸ்மாகிலிருந்து 50% நிதி வருவாய் இழப்பு ஏற்படுகிறது அப்படி என்று சொல்லியிருக்கிறார். அப்போது 55,000 கோடி ரூபாய் வருமானம் டாஸ்மாகிற்கு கடந்த நிதியாண்டு என்றால் அதில் 50% நிதி இழப்பு ஏற்படுகின்றது. எப்படி நிதி இழப்பு ஏற்படுகிறது என்றால் இங்கே இருக்கக்கூடிய திமுகவினரும் திமுக அரசாங்கமும் நேரடியாக கணக்கில் வராமல் டாஸ்மாக் சரக்குகளை விற்று வருகிறார்கள் என்று அர்த்தம். அப்போ டாஸ்மாக் மூலமாக மட்டும் கடந்த ஆண்டு 27,000 கோடி ரூபாய் நிதி இழப்பு ஏற்பட்டிருக்கின்றது. அது திமுகவினருக்கு நேரடியாக சென்றிருக்கின்றது. அதே போல பத்திரப்பதிவுத்துறையில் கடந்த வருடம் வருமானம் 1 லட்சம்.